தன் அப்பாவுக்கும் அக்காவுக்கும் பிடிக்காது அப்படின்னு பாலிவுட் நடிகை தபு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தான் நடிச்ச முதல் படத்தை நானே இதுவரைக்கும் பார்க்கல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாள படங்கள்ல நடிச்சிட்டு வரவங்க தான் தபு. திருமணம் செய்யாம தனியா வசிச்சுட்டு வராங்க. 11 வயதுல நடிக்க வந்த அவங்களுக்கு இப்போ 45 வயசு ஆகுது. இந்த நிலையில தபு தனது வாழ்க்கையை பத்தி முதல் முறையா பேட்டி அளிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் அப்பாவுக்கு ஆண் குழந்தை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா நானும் என் அக்காவும் பொண்ணா பிறந்துட்டோம். ரெண்டாவது குழந்தையாவது ஆணா பிறக்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரு. ஆனா நான் பெண்ணா பிறந்துட்டேன். அதனால அவருக்கு என்ன பிடிக்கல. அப்பா என்கிட்ட வெறுப்பை மட்டும் தான் காட்டினாரு. அதனால என்ன எனக்கே பிடிக்காம போயிடுச்சு. என் அம்மாவும் என் அப்பாவும் நான் சிறுமியா இருக்கும் போதே பிரிஞ்சுட்டாங்க. அம்மாவுக்கு என் மேல பாசம் அதிகம். இது என் அக்காவுக்கு பிடிக்காது. அதனால எப்ப பார்த்தாலும் என்ன அழ வச்சுட்டே தான் இருப்பா. நான் எதுவா இருந்தாலும் அவகிட்ட கேட்டு தான் செய்யணும். என் அப்பாவால நான் பயந்த சுபாவம் உள்ளவளா ஆயிட்டேன். என் முதல் படத்தை பதட்டத்தோட நடிச்சேன். அந்த படத்தை நான் இதுவரை பார்க்கவே இல்லை. என் அம்மாவும் அக்காவும் படத்தை பார்த்துட்டு நான் நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுதாங்க அப்படின்னு கூறியிருக்காங்க தபு. இதே தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.